அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். அல்லாஹும்ம பாரி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பரகத்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீதுல் மஜீத். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ் சுபஹானத்தாலா இந்த உலகத்தில் உள்ள ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு அனைத்து மனிதர்களையும் படைத்தான். அனைத்து மனிதர்களுக்கும் இந்த உலகத்தில் இருக்கிறப்ப உணவும் இருப்பிடமும் சாப்பாடும் அவரவர்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுத்து கொண்டே தான் இருக்கின்றான். அவரை வணங்குபவர்கள், அதாவது அவனை இறைவனை வணங்குபவர்களுக்கும் சரி, இறைவனை வணங்காதவர்களுக்கும் சரி, இறைவனுக்கு இணை வைப்பவர்களுக்கும் சரி, இறைவனை வந்து என்னது இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கும் அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒரே மாதிரி தான் மழையை குடிக்கின்றான், காற்றை கொடுக்கின்றான், என்ன செய்யறேன் எல்லாத்தையும் கொடுக்குறேன். ஆனால் அல்லாஹ் சுபஹானத்தாலாவுக்குன்னு சில மனிதர்களை பிடிக்காது. அப்படி பிடிக்காத மனிதரோட 10 செயல்கள் என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த 10 செயலில் ஏதாவது நம்மகிட்ட ஒன்று இருந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யலாம், மாற்றி அமைச்சுக்கலாம். ஏன்னா இதில் அந்த 10 செயலில் ஏதாச்சும் ஒரு செயல் இருந்துச்சுன்னா அது அல்லாஹ்வுக்கு வந்து பிடிக்காத செயலாக இருக்குது அப்படின்னு ஆள் வந்து என்ன செய்யுறது, அதை நம்ம மாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதாவது அல்லாஹ் சுபஹானத்தாலா அதாவது என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, குரானில் பொய் பேசுகிற மனுஷனை அல்லாஹ் என்ன செய்கிறான், அதிக அதிகமாக தேவைக்கு மீறி பொய் பேசுகிற மனிதனை அல்லாஹ் சுபஹானத்தாலா விரும்புவதில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், மூமின் வந்து எதையும் செய்யலாம், ஆனால் அவன் ஒரு மூமின் வந்து எதை வேணால் செய்வான், ஆனால் பொய் பேச மாட்டான். நம் நம்பிக்கை என்றால் எப்பொழுது உண்மை பேச வேண்டும். பொய் சொல்வது நபியின் வழி அல்ல, அது ஷைத்தானின் வழி. இந்த பொய் பேசுகிறது அந்த அல்லாஹ்வுக்கு பிடிக்காத மனிதனின் முதல் அடையாளம், அதிக அதிகமாக பொய் பேசுகிறது. ரெண்டாவது கேட்டிங்கன்னா துரோகம் செய்வது. துரோகம்னா வஞ்சம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நம்மை யார் வஞ்சிக்கிறார்களோ அவர் நம்மில் ஒருவர் அல்ல. அதாவது நம்பிக்கை துரோகம் செய்வது முஸ்லீமோட சமுதாயத்தில் விலக்கப்படுகிறது. அதாவது நம்மளை நம்பி ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம அதை செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்லி என்ன செய்கிறது, நம்ப வச்சு மோசம் செய்கிறது, இல்லைன்னா அவங்ககிட்டருந்து ஏதாச்சும் பொருள்களை அபகரிக்கிறது, ஏமாத்துறது, இந்த மாதிரி துரோகம் செய்கிறது, இதெல்லாம் ஒரு முஸ்லீமோட அடையாளமே இல்லைன்னு அல்லாஹ்வோட தூதர் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோபம், அநியாயமாக செய்வது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேவைக்கு அதிக அளவு கோபங்கிறது மனுஷனுக்கு வர்றது தான், அதுக்கு மேற்பட்டு அதிக அதிகமாக என்ன செய்கிறது, கோபம் வருது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, சக்தி வாய்ந்தவன் யார் என்றால் கோபம் வந்தவுடன் தன்னை அடக்கி கொள்பவன். புகாரில் வந்து வந்திருக்கு. கோபம் வந்து பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையும் அது என்ன செய்யுது, பாவமாக மாறுது. கோபம் வந்தால் அமைதியாகிருங்கள், இல்லைன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, தண்ணீரை குடிங்க. தண்ணீர் வந்து கோவத்தை வந்து அணிக்கக்கூடியதாக இருக்குது. ஷைத்தான் வந்து நெருப்பால் படைக்கப்பட்டவன். நீங்கள் என்ன செய்யுங்க, ஒது செய்து கொள்ளுங்கள் அல்லது தண்ணீரை குளித்துக் கொள்ளுங்கள். உங்கள் ஒருவருக்கு கோபம் நின்ற நிலையில் கோபம் வந்தால் அவர் அமர்ந்து கொள்ளட்டும், அப்படின்னு குறையினா அவர் படுத்து கொள்ளட்டும், பிறகு ஒது செய்து கொள்ளட்டும் அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க. அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அல்லாஹ்க்கு பிடிக்காத மனுஷர் வரையில நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்ஷால்லா நம்மகிட்ட அந்த ஏதாச்சும் ஒரு செயல் இருந்தால் அல்லாஹ்வுக்காக நம்ம மாற்றிக்கலாம். அடுத்து வீண் செலவு செய்தல், பெருமை. அதாவது நம்ம ஒரு தேவைக்கு ஒரு பொருள் வாங்கணும் நம்ம குடும்பத்துக்கு, ஆனால் அதிகமாக வாங்கிட்டு என்ன செய்கிறது, நான் அதை வாங்கிட்டேன் இதை வாங்கிட்டேன் பெருமையாக பேசுகிறது. அதாவது வீணான செலவு ஷைத்தானின் சகோதரர்கள். சூரா அல் இஸ்ராக்கில் 27வது அத்தியாயத்தில் இடம்பெற்றிருக்கு. நம் அல்லாஹ் கொடுத்த நன்மையை பெருமை காட்டுவதற்காக அல்ல, அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் நமக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஞாபகத்தை கொடுத்துருப்பான். சில பேருக்கு கல்வி அறிவு அதிகமாக கொடுத்துருப்பான், சில பேருக்கு அதாவது குழந்தை பாக்கியத்தை அதிகமாக கொடுத்துருப்பான், சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா வசதி வாய்ப்பு அதிகமாக கொடுத்துருப்பேன். இது அல்லாஹ்வோட ஞாபகத்தை. அதை விட்டுட்டு பெருமை, அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, பெருமை சிறிதளவு இருந்தால் கூட அவர் சொர்க்கத்தில் என்ன செய்ய முடியாது, நுழைய முடியாதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஷைத்தானே பார்த்திங்கன்னா பெருமை கொண்டனால தான் அவன் சொர்க்கத்துலேருந்து வெளியேற்றப்பட்டான். அடுத்து அடுத்தவங்களை பற்றி பின்னுக்க பேசுகிறது. அதாவது பின்னுக்க வந்து பேசுகிறத, நீங்கள் இறந்த சகோதரின் இறைச்சியை தின்ன விரும்புகிறீர்களா? சூரா அல் சூரத்தில் 12வது அத்தியாயத்தில் வந்து இடம்பெற்றிருக்கு. அது மிகப்பெரிய பாவம், அல்லாஹ் மன்னிக்காத பாவங்கள் ஒன்றாக குறிப்பிடப்படுது. அதாவது இன்றைக்கி நம்ம பெரும்பாலும் அல்லாஹ் பாதுகாத்த மக்கள் தவிர நிறைய பேர் என்ன செய்கிறோம், ஒருத்தர் மேலே நமக்கு வந்து ஒரு கோவம் வந்துருச்சு, இல்லை நமக்கு அவங்க பிடிக்காத மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்கள பற்றி பேச வேண்டிய சூழ்நிலையாக போகுது. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அது தன்னோட திருமறை குரான்லேயே கண்டிச்சிருக்கேன். அல்லாஹ்வோட தூதரும் சொல்லியிருக்காங்க, நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு உடன் பிறந்த சகோதரின் மாமிசத்தை சாப்பிட விரும்புவீர்களா? அதனால் என்ன செய்யுங்க, அவங்கள பற்றி பேசாதீங்க அப்படின்னு. அடுத்து அநியாயம் செய்வது. அதாவது அநியாயம் என்பது இருள், ஒருவர் சொந்தமானதை பறித்து பொய்யாக குற்றம் சாட்டுதல். புகாரி. இப்போ நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம், சொத்து பார்த்திங்கன்னா இப்போ நிறையா பேர்த்துக்கு பங்கு இருக்கும் அந்த சொத்தில். ஆனால் தனக்கு மட்டும் சொல்லி அதை என்ன செய்கிறது, அபகரிச்சுக்கிறது. இல்லை ஒரு இடத்த வந்து தனக்கு தேவை பொதுவான இடமா இருக்கும், தனக்கு அதிகமான இடத்த எடுத்துக்கிட்டு பிறருக்கு என்ன செய்கிறது, குறைந்த இடத்த கொடுக்கறது. அல்லாஹ்வோட தூதர் சொன்னாங்க, யார் ஒருவர் அநியாயமாக அடுத்தவரின் இடத்தை ஒரு ஜான் அளவு எடுத்தாலும் மறும நாளில் பார்த்திங்கன்னா 7 பூமி 7 வானத்தோட அவர் காலத்தில் தொங்க விடப்படும் சொன்னாங்க. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். இது புகாரில் வந்து இடம்பெற்றிருக்கு. அநியாயம் செய்வது இது அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுக்கு பிடிக்காத செயல். அல்லாஹ் வந்து இதை என்ன செய்கிறான், வெறுக்கிறான். அடுத்து பார்த்திங்கன்னா உறவுகளை துண்டித்து வாழ்வது. இன்றைக்கி அல்லாஹ் பாதுகாக்கட்டும், நிறைய வீடுகளில் அல்லாஹ் பாதுகாத்த வீடுகளை தவிர, அதாவது பொதுவாக இப்போ கேட்டிங்கன்னா ஒருத்தவங்களுக்கு வந்து இஸ்லாம் விளங்குது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, நீங்கள் உறவுகளை துண்டித்து வாழாதீங்கன்னு அல்லாஹ்வும் சொல்கிறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இதை பின்பற்றி அவங்க என்ன செய்கிறாங்க, அந்த உறவுகளோட என்ன செய்கிறாங்க, போய் இணக்கமாக இருக்கணும், அவங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, அவங்ககிட்ட போய் பேசணும், அவங்ககிட்ட சலாம் சொல்லணும் அப்படின்னு அவங்க வழிய வழியே போனால் கூட அவங்க என்ன செய்கிறாங்க, இவங்க நம்மகிட்ட ஏதோ எதிர்பார்த்து வந்திருக்காங்க, அவங்கள இளக்காரமாக நினைக்கிறது, இழிவாக நினைக்கிறது. ஒரு சொந்தம்னா ஒரு ஒரு காலகட்டத்தில் பிரச்சனை வரும், அப்புறம் சேர்ந்துக்குருவாங்க. ஆனால் என்ன செய்கிறது, இப்போ தலைமுறை தலைமுறையாக என்ன செய்கிறது, பகையாக இருக்கிறது, அவங்ககிட்ட பேசாமல் இருக்கிறது, இதில் என்ன செய்கிறது, ரொம்ப ஒரு சூழ்நிலை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. உறவுகளை துண்டிப்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான். புகாரி முஸ்லீமில் சகோதர உறவுகள் பெற்றோர்களுடன் சண்டை போட்டு பேசாமல் இருப்பது அல்லாஹ்க்கு என்ன செய்யுது, பிடிக்கவே செய்யாது. இப்போ பெரும்பாலான முஸ்லீம்கள் இதுதான் வந்து சைத்தானோட சூழ்ச்சியாக இருக்குது. ஒன்று இவங்களுக்கு தீன் விளங்குனா அவங்களுக்கு விளங்க மாட்டேங்குது, அவங்களுக்கு விளங்குனா இவங்களுக்கு விளங்க மாட்டேங்குது. எல்லாருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிதாயத்தின் நேர் வழி கொடுக்கணும். இவங்க போய் பேசுனா கூட அவங்க பேச தயாராக இல்லை, ஏதோ எதிர்பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு எத்தனை வாட்டி இவங்களும் போய் போய் பேசுவாங்க. அல்லாஹ் பாதுகாக்கட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுக்கு பிடிக்காத மனுஷனுக்கு அவன் என்ன செய்வான், பெருமை கொண்டு அதாவது வணக்கத்தில் என்ன செய்வான், முகம் திருப்புகிறானோ அவனே நான் நரகத்தில் நுழைவிப்பேன். ஹதீஸ் குத்தீஸில். அதாவது எவன் ஒருத்தன் ரொம்ப பெருமையாகவும் தன்னைத்தானாகவே ரொம்ப என்னாலதே நடக்குது, நான் தான் பெருமைன்னு சொல்லி அகங்காரம் பிடிக்கிறானோ அவனை தொழுகை என்ன செய்ய மாட்டேன், சஜிதா பண்ண விட மாட்டேன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னோட ஹதீஸே குத்தீஸில் கூறுகிறான். அதாவது ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க, ஒரு மனிதனை வந்து அல்லாஹ்க்கு பிடிச்சிட்டா நிறைய நியாமத்தை செய்கிறான். ஒரு மனிதன் அல்லாஹ்க்கு பிடிக்கலைன்னா அவனுக்கு எப்பயும் போல் வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுக்குறேன், சாப்பிட்றதுக்கு, இருக்கிறதுக்கு, உடைகள், வசதி வாய்ப்பு எல்லாமே தரேன். சுபஹானல்லாஹ். ஆனால் தன்னை சஜிதா செய்யும் பாக்கியத்தை எடுத்து விடுகிறேன். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அடுத்து இந்த என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, துவா செய்கிறது கூட அவனுக்கு விருப்பம் இல்லாமல் போயிடும். துவா செய்கிறது, குரான் ஓதுறது, ஹதீஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் அவனுக்கு அந்த மனிதனுக்கு பிடிக்காமல் போகுது. தன்னைத்தானே பெருமையாக நினச்சிக்கிறான்ல. அடுத்து நல்லாக்கு நன்றி செலுத்தாமல் இருக்கிறது. மக்களுக்கு என்ன செய்ய மாட்டான், நன்றி செலுத்த மாட்டேன். அதாவது அல்லாஹ் கண்ணு தனக்கு வந்து கண்ணை கொடுத்துருக்கேன், காது கொடுத்துருக்கேன், எனக்கு எண்ணிடான நன்மை கொடுத்தேன் என்று அதுக்கு என்ன செய்கிறது, நன்றி செலுத்தாமல் இருக்கிறது. அப்போ பார்த்துக்குங்க, இந்த செயல் பூரா என்னன்னு கேட்டிங்கன்னா அல்லாஹ் வந்து ஒரு மனிதனை பிடிக்கலைன்னா பிடிக்காத மனிதன் இருக்கிற இந்த செயலெல்லாம் நம்மளை அல்லாஹ் பாதுகாக்கணும். அதாவது அல்லாஹ் நம்மளை இந்த செயல் நம்மளை இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யணும், அதை வந்து நம்ம மாற்றிக்கிறோம். சுபஹானல்லாஹ். ஃபஸ்ட்டு கேட்டிங்கன்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, பொய் பேசுகிறது, ரெண்டாவது துரோகம் வஞ்சம் செய்கிறது, அதிகமாக கோபப்படுறது, வீண் செலவு செய்து பெருமையை வந்து இது செய்கிறது, தேவையில்லாத செலவுகள் செய்கிறது, புறம் பேசுகிறது, அநியாயம் செய்வது. அநியாயம்னா எல்லாமே கொலை செய்கிறது, அடுத்தவங்களுக்கு அநியாயம் செய்வது, உறவுகளை துண்டித்து வாழ்வது, அல்லாஹ் வணக்கத்துலேருந்து விலகி இருப்பது, அடுத்து பார்த்திங்கன்னா நன்றி கூறாமல் இருப்பது. இந்த 10 செயலும் பார்த்திங்கன்னா அல்லாஹ்க்கு ஒரு மனிதனை பிடிக்காத செயல்கள், அப்படி பிடிக்காத மனிதர் இருக்கிற செயல்கள். அது மட்டும் இல்லை, இந்த செயல்கள் வந்து நம்மளை நல்லா பாதுகாக்கணும். இது ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அதை திருத்திக்கிறணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்க்கு பிடிச்ச மனிதராகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிடித்த மனிதர் நம்ம வாழ்கிறதுக்கு மிக மிக என்ன செய்யணும், முயற்சி பண்ணக்கூடியவங்களாக இருக்கணும். ஏதாச்சும் நம்ம இங்கே இருக்கிறப்ப நம்ம வாழ்க்கையை திருத்தி கொண்டு வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு நம்ம அனைவருக்கும் அருள் புரிவானே. ஏன்னு கேட்டால், ஒரு மனிதனை வந்து அல்லாஹ்க்கு பிடிக்கணும்னா என்னென்ன எவ்வளோ ஒரு இதாக இருக்கும்னு நினச்சி பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவ அல்லாஹ் சுப்ஹானஹு என்னோட நண்பர்னு சொல்லி சொன்னேன். அப்போ அந்த அளவுக்கு அவங்க வாழ்ந்தாங்க. நம்ம முடிஞ்ச அளவு என்ன செய்வோம், இப்போ தீனுங்கிறது நிறைய விஷயத்தில் பரவி இருக்குது. அதாவது கேட்டிங்கன்னா, பயான் மூலமாக எங்கெங்கே பார்த்தாலும் பயானு, வார பயான் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இருந்துக்கிட்டு நம்ம இந்த என்ன செய்யக்கூடாது, தீனோட விஷயங்களை அலட்சியம் செய்யாமல் நம்ம இந்த 10 விஷயத்தில் ஏதாச்சும் வந்து நம்மளை திருத்தி கொண்டு இன்ஷால்லா நம்ம வாழ்க்கையை சீர்திருத்துவதற்கு அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பை நம்ம கொடுத்துருக்கான்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், இந்த விஷயங்களை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை, இந்த விஷயம் எதை கேட்டோமோ அதை நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய ஒரு தௌஃபீக்கை அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.